திண்டிவனம் அருகே தைலாபுரம் தோட்டத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார் பாமக நிறுவனர் ராமதாஸ். மதவாத கட்சியான பாஜக, சாதியவாத கட்சியான பாமக ஆகிய கட்சிகளுக்கு மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்க அழைப்பு இல்லை என்று திருமாவளவன் கூறியிருக்கிறாரே என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு, தமிழக அரசியல் கட்சிகள் மது ஒழிப்பை வலியுறுத்தி வருவது மகிழ்ச்சிதான்.
கடந்த ஏழு வருஷமாக விஜய்.
ஆனால் மது ஒழிப்பை பற்றி பேச தகுதியான கட்சி பாமக மட்டும்தான். கடந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக மது விலக்கு வேண்டி பாமக போராடி வருகிறது. ராஜாஜியும் ஓமந்தூராரும் மதுவிலக்கை சென்னை மாகாணத்தில் கொண்டு வந்தனர். திமுக அதை ரத்து செய்த போது கொட்டும் மழையில் தொண்ணூத்தி நான்கு வயதில் ராஜாஜி கலைஞர் வீட்டுக்கே சென்று மதுவிலக்கை தொடர வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனாலும் மதுவிலக்கை ரத்து செய்துவிட்டு இன்று திமுகவினர் மது ஆலைகளை நடத்தி வருகிறார்கள். கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் மது ஒழிப்புக்காக இருநூறுக்கும் அதிகமான போராட்டங்களை பாமக நடத்தியுள்ளது. பாமக மகளிர் அணி மது ஒழிப்பு மாநாடு நடத்தியது. தமிழகத்தில் இருந்த ஏழாயிரத்தி இருநூறு டாஸ்மாக் மது கடைகளை நான்காயிரத்தி எட்நூறாக குறைத்தது பாமக தான். இதற்கான சட்ட போராட்டங்களை பாமக தான் செய்தது. காலை எட்டு மணி முதல் தொடர்ந்து பதினாறு மணி நேரம் கடைகள் திறக்கப்பட்டதை பத்து மணி நேரமாக குறைக்க வைத்தது பாமக. பாமக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்கு என பாமக அறிவித்த பின்பே மற்ற கட்சிகள் வலியுறுத்த தொடங்கின. பாமக அரசியலிலும் மது ஒழிப்பிலும் எங்கள் பயணம் எப்போதும் போல தொடரும் என்றார் ராமதாஸ். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்திற்கான கல்வி நிதியை மத்திய அரசு ஒதுக்க மறுத்தால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும். தமிழகத்திற்கு தர வேண்டிய ரூபாய் ஐநூத்தி எழுபத்தி மூன்று கோடியை ஒதுக்க மத்திய அரசு மறுத்துள்ளதால் மோதல் முற்றுகிறது. பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் திறக்க வேண்டும் என மத்திய அரசு நிபந்தனைகளை விதிப்பதும் அதை தமிழக அரசு மறுப்பதும் தான் இச்சிக்கலுக்கு காரணம். இதனை சரி செய்ய அமைச்சர் குழுவை டெல்லிக்கு அனுப்பி கல்வி நிதியை வழங்க வலியுறுத்த வேண்டும். அதன் பிறகு மத்திய அரசு மறுத்தால் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சீன பூண்டுகள் உடல்நலத்திற்கு கேடு என்பதால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் தடை செய்யப்பட்டது. ஆனால் தற்போது சீன பூண்டுகள் நாடு முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது. சீனாவில் பூண்டுகள் பூச்சி மருந்து தெளிக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் பூஞ்சை உள்ளது. அதில் மருத்துவ நலன்கள் ஏதும் இல்லை. இப்பூண்டு ஆபத்தானது. இந்த பூண்டு விற்பனையை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். கடைக்கடையாக உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வு செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். இந்நிலையில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டியது மாநில அரசின் அரசியலமைப்பு சட்ட கடமையாகும். அதை நிறைவேற்றும் வகையில் திமுக ஆட்சி காலம் முடிவதற்குள் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு மதுக்கடைகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற எண்ணம் முதலமைச்சருக்கு எள்ளளவும் இல்லை.
ஆனால் உடனடியாக அனைத்து மதுக்கடைகளையும் மூடினால் என்னவாகும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் தான் மதுக்கடைகளை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது என்று மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை தொடர்ந்து நடத்த மக்கள் மீது பழி போடுவது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டு மக்கள் மீட்க முடியாத அளவுக்கு மதுவுக்கு அடிமையாக்கி விட்டார்கள் என்பதை போலவும் மதுக்கடைகளை மூடிவிட்டால் அவர்களால் வாழவே முடியாது என்பதால் தான் மதுக்கடைகளை தொடர்ந்து நடத்துவது போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த அமைச்சர் முத்துசாமி முயன்றிருக்கிறார். திமுகவை சேர்ந்த மது ஆலை அதிபர்களின் நலனுக்காக மதுக்கடைகளை நடத்தி கொண்டு அதை நியாயப்படுத்துவதற்காக மக்களை மீளா குடிக்காரர்களாக சித்தரிப்பதையும் இழிவுபடுத்துவதையும் அனுமதிக்க முடியாது.
தமிழ் திரையுலகில் முன்னணி இயக்குனர்களில் ஒருவராக வலம் வருபவர் சீனு
மதுக்கடைகளை ஒரே நாளில் மூடினாலும் அதனால் தமிழ்நாடு அழிந்துவிடாது. மது கிடைக்காவிட்டால் மக்கள் மாண்டுவிட மாட்டார்கள். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அதிமுக ஆட்சியில் நாற்பது நாட்களுக்கு மேலாகவும் திமுக ஆட்சியில் பதினான்கு நாட்களும் மதுக்கடைகள் மூடப்பட்டிருந்தன. அமைச்சர் கூறுவதைப் போல அப்போது எதுவும் நடந்துவிடவில்லை. மாறாக மது குடிக்கும் வழக்கம் கொண்டவர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் மகிழ்ச்சியாக தான் இருந்தார்கள். உண்மையில் மது கிடைக்காத அந்த காலம்தான் பொதுமக்களின் பொற்காலம். அரசாங்கம் இலக்கு வைத்து மதுவை விற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் மது குடிப்பது தீங்கு என்பதை மக்களுக்கு உணர்த்தி மதுவின் பிடியிலிருந்து மக்களை மீட்க கட்சிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமைச்சர் கூறியிருக்கிறார். இது கடமை தவறிய பேச்சு ஆகும். மதுவின் தீமைகளை மக்களுக்கு விளக்கி கூறும் பணியை பாமக தொடர்ந்து செய்து வருகிறது. ஆனால் மதுவிலக்கு துறையை நடத்தும் தமிழக அரசுதான் மதுவின் தீமைகள் குறித்து மக்களிடம் பரப்புரை செய்வதற்கு பதிலாக எங்கெல்லாம் மது விற்பனை குறைகிறதோ அங்கெல்லாம் மது விற்பனையை அதிகரிக்க வேண்டும் என்று டாஸ்மாக் அதிகாரிகளை கட்டாயப்படுத்துகிறது. மது விற்பனை மூலம் ஆண்டுக்கு சுமார் ரூபாய் ஐம்பதாயிரம் கோடி வருவாய் ஈட்டும் தமிழக அரசு மதுவின் தீமைகள் குறித்து மக்களிடம் பரப்புரை செய்ய ஆண்டுக்கு ரூபாய் நான்கு கோடி மட்டும்தான் ஒதுக்குகிறது. இது பத்தாயிரத்தில் ஒரு பங்குக்கும் குறைவு ஆகும். இந்த நிதி கூட முறையாக பயன்படுத்தப்படுவதில்லை. இதில் பத்தில் ஒரு பங்கு கூட பயனுள்ள வகையில் செலவிடப்படவில்லை. மதுவின் தீமைகள் குறித்து மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது. அவர்கள் அரசின் மது வணிகத்துக்கு வாடிக்கையாளர்களாகவே இருக்க வேண்டும் என்று தமிழக அரசு கருதுகிறது. இதைவிட பேரவலம் இருக்க முடியாது. மதுக்கடைகள் மூடப்பட்டால் அண்டை நாட்டு மது தமிழகத்திற்குள் வந்துவிடும், கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என்பதெல்லாம் மது வணிகத்தை நியாயப்படுத்துவதற்கான காரணங்கள் அல்ல. அண்டை மாநில மது வருவதையும் கள்ளச்சாராயத்தை தடுப்பதும் மாநில அரசின் அடிப்படை கடமைகள். அந்த கடமைகளை நிறைவேற்ற முடியாவிட்டால் அரசு பதவி விலக வேண்டுமே தவிர அதையே காரணம் காட்டி மது வணிகத்தை நடத்தக்கூடாது. மது விலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டியது மாநில அரசின் அரசியலமைப்பு கடமையாகும். அதை நிறைவேற்றும் வகையில் உடனடியாக ஆயிரம் மதுக்கடைகள், அதன் பின் ஆறு மாதங்களுக்கு தலா ஆயிரம் மதுக்கடைகள் வீதம் மூடி திமுக ஆட்சி காலம் முடிவதற்குள் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.